நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஆடி பதினெட்டாம் நாள், ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்கிற மழை வந்து ஆறுகளில் பெருக்கெடுத்து ஓடி வர்றதுனால தான் இதை ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். காவேரிக்கு பூஜை பண்ணுவோம். வீட்டில் வந்தும் பூஜைகள்லாம் செய்வோம் காவேரிக்கு போக முடியாதவங்க. அதோட கூட இந்த ஆடி பதினெட்டுக்கு விதைகள் போடுவது ரொம்ப சிறப்பு அம்சம். இப்போ விதைகள் போட்டோன்னா இதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் மழை விட்டு விட்டு பெய்யும். அந்த தண்ணியிலேயே வந்து செடிகள்லாம் நல்லா வளர்ந்துடும். அது அதுக்கு அடுத்தது நமக்கு பருவமழையும் வந்துடும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பன்னெண்டு விதமான கொடி காய்கறி விதைகளை நாம் வந்து விதைக்க போகிறோம் தோட்டத்தில். இதுக்கு முன்னாடியே காய்கறி விதைகள், அதாவது குத்து செடி காய்கறி விதைகள்லாம் போட்டு எல்லாமே நல்லா முளைச்சி வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளியில் நாலு வகை, வெண்டையில் ரெண்டு வகை, மேரி கோல்டு, இந்த மாதிரி செடிகள் எல்லாம் நாங்கள் போட்டு எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், முள்ளங்கி, மணப்பாறை கத்தரி, வெண்டை, சிகப்பு வெண்டை பாருங்கள் எவ்வளவு அருமையாக முளைச்சி வந்திருக்கு. இது எங்கள் தோட்டத்திலிருந்தே நாங்களே விதை எடுத்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பாலக்கு கீரை போட்டு நல்லா முளைச்சி வந்துருச்சு. நேற்று ராத்திரி பெய்த மிதமான மழையில் இந்த மண் அப்படியே செடிகள் மேலே எல்லாம் தெரிச்சிருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்க நாட்டு வெள்ளாரை. இந்த நாட்டு வெள்ளாரை நாங்கள் காய்கறிக்காரர்கிட்ட சொல்லி வச்சு வாங்கி இப்போ நட்டிருக்கோம். கொஞ்சம் ஓரளவு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது பாருங்கள், இளவம்பாடி முள்ளு கத்திரிக்காயோட விதை என்ன அருமையாக முளைச்சிருக்கு பாருங்க. அப்படியே கீரை பாத்தி மாதிரி. இதுவும் நான் எங்கள் தோட்டத்திலேருந்தே காய் விதையை எடுத்தது தான். எவ்வளோ அருமையாக முளைச்சி வந்திருக்கு. பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மூன்று விதமான மேரி கோல்டு நாங்கள் இங்கே விதை போட்டிருக்கோம். எங்களுக்கு எப்போவுமே மேரி கோல்டு வர்றதே கிடையாது. ஆனால் இந்த வருஷம்தான் நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். அவங்களே கோகோ பீட்டெல்லாம் கொடுத்தாங்க. மூன்று கலர், இது வந்து ஆரஞ்சு, எல்லோ, லாவெண்டர், இந்த மாதிரி மூணு விதமான மேரிகோல்டு போட்டிருக்கோம். இதையெல்லாம் தோட்டத்தில் வச்சாக்கா நிறையா பூக்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வருஷம் தோட்டம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காரமான மிளகாய் செடி, காந்தாரி கிடையாது, நாட்டு மிளகாய் தான். ஆனால் ரொம்ப காரமாக இருக்கும். அந்த விதையும் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு சின்ன தொட்டிலையும் விதைகள் தான் போட்டிருக்கோம். இதில் வந்து கிளஸ்டர் பீன்ஸ் கொத்தவரங்காயும், இதில் ஹோலிஹாக் அப்படிங்கிற ஒரு பூ விதையும் போட்டு வச்சுருக்கோம். விதை போட்டு முளைச்சி அந்த முளை வந்து செடி வந்ததில் இருந்துட்டு நாங்கள் இதில் எடுத்து நட்டிருக்கோம் பெரிய தொட்டியில்.
க்ரோ பேக்கில். இங்கே பாருங்கள், நல்லா பொழைச்சி வந்துருச்சு. போன மாதமே உழவர் சந்தையில் விதை வாங்கி மேரிகோல்டு போட்டோம். அது ஒரு பத்து பதினஞ்சு விதை தான் கொடுத்தாங்க. அதில் ஒரு ஏழு எட்டு செடி முளைச்சிருந்தது. அதை இந்த மாதிரி ஒரு தொட்டிக்கு ரெண்டு கண்ணாக ஒரு மூணு தொட்டியில் நட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி, இங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஆறு கன்று மூணு தொட்டியில் நடவு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தவிர தோட்டத்தில் தானாக முளைச்ச செடிகளை கன்றுகளை எல்லாம் வளரட்டும், அப்படியே வளரட்டும் அப்படின்னு விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப க்ரௌடடாக இருந்ததை எடுத்து ஒன்று ஒன்றா மாற்றி வச்சுருக்கோம். இந்த தொட்டியில் ரெண்டு செடி இருக்குது, கத்திரி செடி. ஒரு ஒரு இலையும் எவ்வளோ பெருசு பாருங்கள், நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு வெள்ளரி செடியும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. தானாக முளைச்ச கன்றுங்களில் இருந்துட்டு இந்த ஒரு மூணு கத்திரிக்காய் செடியும் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நடவு பண்ணிட்டோம். இந்த செடிகளும் இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு வெண்டைக்காய் கன்று, இதுவும் தானே முளைச்சது தான், நடவு பண்ணியிருக்கோம். எவ்வளோ நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க கொடி காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த விதைகளையும் இப்போவே நாம் பாவி விட்டுறலாம். இதில் வந்துட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பாவக்காய் விதை போட்டிருக்கேன். பாவக்காய் விதை ரொம்ப லேட்டாக தான் முளைச்சி வரும். அதனால் இதை தண்ணி தெளித்தது. நேற்று மழை பெஞ்சதில் வேறு ஈரமாகவே இருக்குது. காஞ்சிடக்கூடாதேன்னு இப்படி ட்ரெயின்ஸ் எல்லாம் ஒவ்வொரு தொட்டிக்கு மேலேயும் வச்சு விட்ருக்கேன். இந்த கொடி காய்கறி விதைகளை விதைகள்லாம் பெருசாக இருக்கிறதுனால விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பஞ்சகவ்யாவிலேயோ அல்லது ட்ரைகோடர்மா விரிடி அல்லது வெறும் தண்ணியிலையோ ஊற வச்சு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக முளைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அதே மாதிரி நான் இதில் வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ முதல்ல இதில் இருக்கிற விதைகளை நாம் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ முதல்ல இந்த தம்பட்டை அவரை விதையை போடலாம். அஞ்சு விதை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு தொட்டி இன்னும் தயார் பண்ணலை. அதனால் மண்கலவையெல்லாம் போட்டு மூட்டம் போட்டு வச்சுருக்கோம். அது ரெடி ஆகிற வரைக்கும் இதில் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். இது கொஞ்சம் ஹெல்த்தியாக வளரும். அதனால் எடுத்து மாற்றி நடுறதுல ஒன்றும் பிரச்சனை வராது. அதனால் இதை வந்து இந்த பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் போட்டுக்குவோம். தம்பட்டை அவரை போன வருஷம் ரொம்ப நல்லா காய்ச்சுது எங்கள் வீட்டில். பல வீடியோக்களில் நீங்களும் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி தம்பட்டை அவரை அஞ்சு விதையும் போட்டுட்டோம். இந்த இடத்துல ரெண்டு தொட்டி தயார் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஒரு தொட்டியில் செடி பீன்ஸ் போட்டுக்கலாம். செடி பீன்ஸ் விதைகளும் நல்லா ஊறி வந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு விதை போட்டிருக்கோம். எப்படி முளைச்சி வருதுன்னு பார்க்கலாம். மண் நல்லா ஈரமாக இருக்குது. இது பாருங்கள், பெரிய ரெக்டாங்குலர் க்ரோ பேகு. அதில் ஆல்ரெடி ஒரு அவரைக்காய் செடி இருக்குது, அதை அப்படியே விட்டுறலாம். ஒரு இந்த சேனக்கிழங்கு செடியும் இருக்குது, அது கிழங்கு வந்தோடனே எடுத்துருவோம். இந்த ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கில் வந்துட்டு சொரக்காயை போட்டுக்கலாம். சொரக்காய் விதை பாருங்கள், ஆறு விதை எடுத்து வச்சுருக்கோம். ஆட்டு எருவெல்லாம் போட்டு அருமையாக மண் கலவை தயார் பண்ணி இந்த தொட்டியில் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி மண்ணில் விதைகளை ஊனிக்கலாம். ஆறு விதைகளையும் ஊனியாச்சு. இந்த க்ரோ பேக்கில் சிறகு அவரை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அஞ்சு விதைகள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தான் முதல் முதலாக சிறகு அவரை போட போகிறோம் எங்கள் தோட்டத்தில். விதையெல்லாம் வச்சாச்சு. இதையும் மண்ணை போட்டு மூடி விட்டுருவோம். மூணு விதமான புடலங்காய் விதை நட போகிறோம். இதில் வந்துட்டு இது நீல புடலங்காய் விதை, குட்டை புடலங்காய் விதை, வரி புடலங்காய் அப்படின்னு மூணு விதமான புடலங்காய் விதையும் நம்ம நட போகிறோம். இதில் வந்துட்டு நீல புடலங்காய் விதையை இப்போ நட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற தொட்டியிலே புடலங்காய் நட வேண்டாம், வேறு தான் நடணும். ஏன்னாக்கா கிராஸ் பாலினேஷன் ஆயிரும் ஒன்று ஒன்றும். அதனால வேறு செடியை தான் மாற்றி இந்த இடத்துல இந்த ரெண்டு ஒரு க்ரோ பேக்லேயும் ஒரு தொட்டிலையும் நடணும். அடுத்து இந்த க்ரோ பேக்கில் பீக்கங்காய் விதைகள்லாம் போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன், இதெல்லாம் போட்டுக்கலாம். ம் போட்டாச்சு. இது மாதிரி நம்ம வந்து மீதி இருக்கிற விதைகளையும் போட்டுடலாம். பார்ப்போம் இந்த ஆடிப்பட்டம் எவ்வளவு செழிப்பாக நமக்கு மகசூலை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.